உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹந்தக்குடி யுத்தத்தில் ஓடி வருகிறார்கள். நபியை நாம் எப்படி பார்த்திருப்போம்? ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்த்திருப்போம், அப்படியா இல்லையா? ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னராக பார்த்திருப்போம், ஒரு மிகப்பெரிய படை தளபதியாக பார்த்திருப்போம், ஒரு வீரராக பார்த்திருப்போம், ஒரு குடும்பத்தின் சிறந்த தலைவராக பார்த்திருப்போம். ஆனால் நபியை பசியில் பார்த்திருக்கிறோமா? இந்த உலகத்தின் தலைவர், நபிமார்களின் தலைவர், நபிமார்களுக்கு இமாமத் செய்தவர், அல்லாஹுடைய ஹபீப், நேரடியாக அல்லாஹ் அவரை சந்தித்தான். மேராஜுடைய பயணத்தில் அவரிடத்தில் நேரடியாக அல்லாஹ் பேசினான். உலகத்தில் அவரை போன்ற ஒரு படைப்பில்லை. அந்த முஹம்மது நபி பசியோடு வாழ்ந்ததை நாம் பார்த்திருக்கிறோமா? கேளுங்கள். ஹந்தக்குடி யுத்தம், உமர் அவர்கள் ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களின் பசியை நீங்கள் பார்க்கவில்லையா என்று தங்களுடைய ஆடையை உயர்த்துகிறார்கள். ஒரு கல் அதில் கட்டப்பட்டிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமருக்கு முன்னால் தன்னுடைய ஆடையை உயர்த்தினார்கள். அதில் இரண்டு கல் கட்டப்பட்டிருந்தது. இன்றைய நம்முடைய வீடுகளுடைய படுக்கை என்ன? படுக்கை என்ன? சொகுசான படுக்கை இல்லாமல் உறக்கம் நமக்கு இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய படுக்கை என்ன? பேரித்த மல ஓலைகள். உமர் அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதருடைய அறையில் நுழைகிறார்கள். நுழைந்து பார்த்தால் ரசூலுல்லாஹ் எழுந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முதுகில் பேரித்த மலத்துடைய அடையாளங்கள் வெளிப்படுகிறது. அந்த பேரித்த மல ஓலையுடைய அடையாளம் அவருடைய முதுகில் பதிந்திருக்கிறது, அதில் படுத்திருந்த காரணத்தால். அதை பார்த்தவுடன் அழ ஆரம்பிக்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப். ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், உமரே ஏன் அழுகிறாய்? சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், கிஸ்ரா கைசருடைய கோட்டைகளில் வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அவர் அவர்களுடைய நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய தலைவர் நீங்கள், உங்களுடைய நிலைமையை பார்த்து நாங்கள் அழாமல் எப்படி இருக்க முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை பார்த்து கேட்டார்கள், அமா தர்தா யா உமர் அன் தகூன லஹுமுத் துன்யா வலனல் ஆகிரா. சுப்ஹானல்லாஹ், உமரே நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? அவர்களுக்காக இந்த துன்யாவும் எமக்காக அல்லாஹ் மறுமையும் வைத்திருப்பதை. அம்மா தர்தா யா உமர், எதற்காக அழுகிறாய் உமரே? இந்த துன்யாவிற்காகவா? எமக்காக அல்லாஹ் வைத்திருப்பது மறுமையை உமரே. அல் ஆகிரத்து கைரு வ அப்கா, அவர்களுக்காக படைக்கப்பட்டது இந்த துன்யா உமரே என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேளுங்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவில் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து பார்த்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
எளிதாக அல்லாஹ்வுடைய தூதர் இரவுடைய நேரத்தில் வெளியே வரமாட்டார்கள், அதுவும் தனிமையில். தனிமையில் வெளியே வருகிறார்கள். வந்து பார்த்தால் அபூபக்கர் இருக்கிறார், உமர் இருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹுமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மா அஹ்ரஜகுமா மின் புயூத்திகுமா ஹாதிஹி ஸாஅ, இந்த நேரத்தில் உங்களை வீட்டிலிருந்து வெளியே வரச் செய்தது எது, எதற்காக வெளியே வந்திருக்கிறீர்கள்? அபூபக்கர் சொல்ல போகிறார் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் அவர்கள் சொல்ல போகிறார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? யார் அபூபக்கர்? யார் அபூபக்கர்? நபிமார்களுக்கு பிறகு இந்த ஒட்டுமொத்த உம்மத்திலும் கண்ணியமான ஒருவரை அல்லாஹ் ஆக்கி இருந்தான் என்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. யார் அபூபக்கர்? செல்வத்தாலும் உயிராலும் என்னை அரவணைத்தவர் அபூபக்கர். இந்த உலகத்தில் எனக்கு பரிகாரம் செய்தவர்களுக்கு எல்லாம் என்னால் முடிந்த அளவு நான் செய்து விட்டேன். ஆனால் அபூபக்கர் எனக்கு செய்த உதவிக்கு மட்டும் என்னால் செய்ய முடியவில்லை. அல்லாஹ்விடத்தில் அதை ஒப்படைத்து விட்டேன். இந்த பள்ளியின் எல்லா வாசல்களையும் அடையுங்கள், அபூபக்கரின் வாசலை தவிர. என் தோழரை ஒருபோதும் நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள் என்று சொன்ன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹு அக்பர். எப்படி உமரின் சிறப்புகளை இந்த நேரத்திலே சொல்லுவது? அந்த உமர், அபூபக்கர் சித்திக் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல் ஜூ யா ரசூலல்லாஹ், பசி அல்லாஹ்வுடைய தூதரே. அபூபக்கர் சொல்கிறார் பசி என்று, உமர் சொல்கிறார் பசி என்று. நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது எம் வாழ்க்கையில் உணவில்லாமல் பசியில் காத்திருக்கிறோமா? ஒருவேளை, ஒருவேளை, அதுவும் 3 நாட்கள் எந்த உணவும் இல்லை அவர்களுக்கு. பசி யா ரசூலல்லாஹ், இதுதான் வீடுகளில் எங்களால் தங்க முடியவில்லை, வெளியே வந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதி, என் உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், உங்கள் இருவரையும் எது வெளியே வர வைத்ததோ அதுதான் என்னையும் வெளியே வர வைத்திருக்கிறது. யார் சொல்கிறார்கள்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசியில் ஒரு தூதர். கண்ணியத்துக்குரியவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை கொஞ்சம் நினைத்து பாருங்கள்.
நபிக்கு கூட அந்த அருட்கொடை கொடுக்கப்படவில்லை. உணவு எப்போது பார்த்தாலும் என்ன நினைத்தாலும் எதையும் சாப்பிடக்கூடிய சக்தி அல்லாஹ் எமக்கு கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அபூபக்கரே, உமரே, உங்களை எது வெளியே வர வைத்ததோ அதுதான் என்னையும் வெளியே வர வைத்திருக்கிறது. ஃபகூமு கூமு, வாருங்கள் செல்வோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இரண்டு தோழர்களையும் அழைத்துக் கொண்டு ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அந்த அன்சாரி தோழருடைய வீட்டிற்கு சென்று அங்கே கேட்கிறார்கள், யாராவது வீட்டில் உண்டா என்று. ஒரு பெண் பதில் சொன்னார்கள், அவர்களுடைய மனைவி, யாரும் இல்லை. வந்தது யார் என்று பார்த்தபோது யார்? அல்லாஹுடைய தூதரும் அபூபக்கரும் உமரும். சொன்னார்கள், மர்ஹபன் வ அஹ்லன், வாருங்கள் வரவேற்கிறோம் என்று கண்ணியத்தோடு அந்த பெண் வீட்டிற்குள் அந்த மூவரையும் அழைத்து சென்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஐன ஃபுலான், எங்கே உங்களுடைய கணவர்? அந்த பெண் சொன்னார்கள், என்னுடைய கணவர் தண்ணீரை எடுப்பதற்காக வெளியே சென்றிருக்கிறார், வந்து விடுவார், கொஞ்சம் அமர்ந்திருங்கள் என்று சொல்கிறார்கள் கண்ணியத்தோடு. அந்த அன்சாரி தோழர் கொஞ்ச நேரம் சென்றதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைகிறார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அந்த நபித்தோழருடைய பெயரை பதிவு செய்கிறார்கள். அபுல் ஹைதம் இப்னு தைஹான் ரலியல்லாஹு அன்ஹு, அன்சாரி, மதீனாவாசி. அபுல் ஹைதம் உள்ளே வருகிறார். வந்து பார்த்தால் ரசூலுல்லாஹ் வீட்டில், அபூபக்கர் வீட்டில் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் அவர்கள் வீட்டில் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னார்கள், அவர்களை பார்த்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ் மா அஹதுன் அல் யௌம அக்ரம அத்யாஃபன் மின்னி, அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், என்னை விட இந்த இரவில் கண்ணியமுள்ள விருந்தாளிகளை வரவேற்றது யாராக இருக்க முடியும்? அன்சாரிகளுடைய குணம் அது, அன்சாரிகளுடைய பண்பு அது. ஹுப்புல் அன்சாரி மினல் ஈமான், புக்துல் அன்சாரி மினன் நிஃபாக். ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், அன்சாரிகளை நேசிப்பது ஈமானின் அடையாளம், அன்சாரிகளை வெறுப்பது நிஃபாக்கின் அடையாளம் என்று. ஹுப்புல் அன்சார். அபுல் ஹைதம் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், கண்ணியமிக்க விருந்தாளியை இன்றைய தினம் போல வரவேற்றது யாராக இருக்க முடியும்? அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறானே. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கிறார்கள், அபூபக்கருடைய முகத்தை பார்க்கிறார்கள், உமர் அவர்களுடைய முகத்தை பார்க்கிறார்கள். பசியின் அடையாளம் தென்பட்டவுடன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உதிர்ந்த உலர்ந்த எல்லா பேரித்தம்பழங்களையும் முன்னால் கொண்டு வைக்கிறார்கள். கத்தியை எடுத்தார்கள், ஒரு ஆட்டை அடுக்க போனார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பால் கறக்கக்கூடிய ஆட்டை அறுக்காதே என்று. வேறொரு ஆட்டை அறுத்து அதை சமைத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சாப்பிடுகிறார்கள். கொஞ்சம் ரொட்டி துண்டுகள், கொஞ்சம் மாமிசங்கள், கொஞ்சம் பேரித்தம்பழங்கள், குளிர்ந்த அவர் எடுத்து வந்த அந்த தண்ணீர்.
அன்று இரவுடைய உணவாக அமைகிறது. அதை உண்டு முடித்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரையும் உமரையும் ஒரு முறை பார்த்தார்கள். பார்த்து சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதி, அபூபக்கரே உமரே, என் உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லதுஸ்அலுன்ன அன் ஹாதன் நஈமி யௌமல் கியாமா, இந்த அருட்கொடையை பற்றி நாளை மறுமையில் நீ விசாரிக்கப்படுவீர் அபூபக்கரே உமரே சொன்னார்கள். மேலும் அஹ்ரஜக்கும் மின் புயூதிக்குமுல் ஜூ, பசிதான் எம்முடைய வீடுகளை விட்டு எம்மை வெளியே வர வைத்தது. ஆனால் நாம் திரும்ப செல்லும் போது இந்த அருட்கொடையை நிரம்ப பசி ஆற நாம் எம்முடைய வீட்டிற்கு செல்கிறோம். இந்த அருட்கொடைக்காக நாளை மறுமையில் அல்லாஹ் எம்மை விசாரணை செய்தே தீருவான் அபூபக்கரே உமரே. அல்லாஹு அக்பர். யாரை அல்லாஹ் விசாரிப்பான்? அல்லாஹு அக்பர். பசிக்கு பின்னால் கிடைத்த அந்த அருட்கொடை அதுவும் விசாரிக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு ரிவாயத்தில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த அருட்கொடைக்காக அல்லாஹ் எம்மை விசாரிப்பான். ஸில்லுன் பாரிதுன் வருதபுன் தய்யிபுன் வமாஉன் பாரிதுன். அழகான நிழல், பேரித்தம்பழங்கள், குளிர்ந்த தண்ணீர், இதையும் அல்லாஹ் நாளை மறுமையிலே விசாரிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை விசாரிப்பான். அலம் நுஸஹ்ஹ லக ஜிஸ்மக், உன் உடலை நான் ஆரோக்கியப்படுத்தவில்லையா? உனக்கு குளிர்ந்த தண்ணீரை நான் அளிக்கவில்லையா என்று அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், லா தஸூலு கதம அப்தின் யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையில் ஒரு அடியானுடைய பாதம் ரப்புக்கு முன்னால் நகல முடியாது இந்த நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல். உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, எப்படி வாழ்வை கழித்தாய்? வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, வாலிப பருவத்தை எப்படி கழித்தாய்? வஅன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹ, செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய், உன் உடலை எப்படி பாதுகாத்தாய்? இதற்கு பதில் சொல்லாத வரை அல்லாஹ்விற்கு முன்னால் பாதங்களை நகட்ட முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள்.
அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. பாதுகாப்பான வீடு, தங்குவதற்கு, உண்ணுவதற்கு உணவு, ஆரோக்கியமான உடல் அமைப்பு, வேலை செய்வதற்கு ஏற்ப. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கிறான், ஆரோக்கியமான உடல் நிலையோடு, பாதுகாப்பான இருப்பிடத்தோடு, இந்தஹு கூத்து யௌமிஹி, ஒரு நாளுடைய உணவோடு, இவன் யார் தெரியுமா? ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா, உலகமெல்லாம் ஆட்சி செய்பவனை போல். அது கிடைத்தால் போதும் அவனுக்கு. பாதுகாப்பான வீடு. யோசித்து பாருங்கள், பாதுகாப்பு என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவது. எத்தனையோ மாளிகையில் வாழக்கூடிய எத்தனையோ நாடுகளில் அவர்கள் கேட்கக்கூடியது தினமும் மரண ஓலங்களும் குண்டுகளின் சப்தங்களும். இல்லையா? எத்துணை முஸ்லிம் நாடுகளில் அவர்கள் மாளிகையில் வசித்தாலும் அவர்களுக்கு நிம்மதி கிடையாது. ஆனால் அல்லாஹ் நமக்கு வாழக்கூடிய நாடுகளில் நிம்மதியை தருகிறான். அன்றைய தினத்துடைய உணவுடைய கவலை எம்மில் யாருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. பல தலைமுறைகளுக்கு வேண்டுமானாலும் எம்மில் சொத்து இருக்கும். ஆரோக்கியமான உடல் அமைப்பு, எதையும் செய்யக்கூடிய உடல் வலிமை, இது ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் போதும், உலகமெல்லாம் அவனுக்கு கிடைத்ததை போல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இவ்வளவு ஒன்றையும் வைத்துக் கொண்டு அவன் அல்லாஹ்வை குறைபடுகிறான், எனக்கு அது இல்லையே என்று கவலைப்படுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் கிடையாது அவர்களிடத்தில். காலை வீட்டிற்கு வருவார்கள், உணவு இருக்கிறதா என்று கேட்பார்கள். மனைவி சொல்லுவார்கள் உணவில்லை என்று. ஆனால் சாயிம், நான் நோன்பாளி என்று கூறி சென்று விடுவார்கள். நபி. ஆனால் அவர்கள் இரவில் உறங்கும் போது சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ், என் இறைவா உனக்கே எல்லா புகழும், பசியோடு இருந்த எனக்கு உணவை அளித்தாய், தாகத்தோடு இருந்த எனக்கு தண்ணீரை அளித்தாய், எத்தனையோ மக்கள் பாதுகாப்பான இடமில்லாத போது எனக்கு பாதுகாப்பான தங்குமிடத்தையும் ஒதுங்குமிடத்தையும் அளித்தாய், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார்கள். இங்க உள்ள காசுக்கு பல மில்லியன் சம்பளம் வாங்கினாலும் எப்படி அடுத்த மில்லியனை வாங்க போறோம்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம. கையில் அதை வாங்கும் போது அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு எந்த திறமையும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை, நீ கொடுத்த செல்வம் என்று அல்லாஹுவை செல்வத்தை கையில் வாங்கும் போது புகழக்கூடிய மக்கள் எத்துணை பேர். நம்முடைய அருட்கொடைகள் எல்லாம் எமக்கு அருட்கொடையாகவே தெரியவில்லை. وَآتَاكُمْ مِنْ كُلِّ مَا سَأَلْتُمُوهُ وَإِنْ تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை எண்ணி பார்க்க ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், உன் உயிர் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை, உன் இதய துடிப்பு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை, உணவை சாப்பிடுகிறாய், அது வயிற்றில் செரிக்கிறது, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. இரவில் கண்ணை மூடுகிறாய், உறக்கம் வருகிறது, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. இந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறோம், அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. எத்தனையோ மக்கள் இதே நேரத்தில் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்விற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் எம்மை தேர்ந்தெடுத்து அவனை பற்றிய செய்திகளை, அல்லாஹ் என்ற வார்த்தையை எம்முடைய காதில் அல்லாஹ் விழ வைத்தது அல்லாஹ் எமக்கு செய்த அருட்கொடை. அல்லாஹ்வுடைய அருட்கொடையை என்ன ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. நாம் இப்படி பார்க்கிறோம் இந்த அருட்கொடைகளை. கொடுத்தால் திருப்தி அடைகிறோம், கொடுக்கவில்லை என்றால் கோபப்படுகிறோம். ஆனால் நபித்தோழர்கள் அல்லாஹ் ஒரு அருட்கொடையை கொடுத்தால் பயந்தார்கள், பயந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தர். நபித்தோழர்களில் அவரை போன்ற செல்வந்தர் கிடையாது. பின்னால் காலத்தில் அவர்கள் ஒரு நாட்டிற்கு சென்ற போது அவர்களுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவு வைக்கப்பட்டது. நோன்பாளி பசியோடு இருக்கிறார், உணவு வைக்கப்படுகிறது, வகை வகையான உணவுகள். முஸ்லிம்களுடைய ஆட்சி பறந்து விரிந்து கிடக்கிறது, செல்வமெல்லாம் முஸ்லிம்களுக்கு கொட்டி கிடக்கிறது. அந்த காலம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த உணவை பார்த்தபோது கண்கலங்கி அழுதார்கள். அழுது சொன்னார்கள், குத்தில முஸ்அப் இப்னு உமைர், எங்களோடு வாழ்ந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு எங்களோடு வாழ்ந்தார் அவர். யார் முஸ்அப் இப்னு உமைர்? யார் முஸ்அப் இப்னு உமைர்? மக்காவாசி. அவர் மக்காவில் ஒரு தெருவில் நடந்தால் அவர் மாலை வரும் வரை அவர் சென்ற அடையாளங்கள் அவருடைய ஆடையில் வெளிப்பட்ட நறுமணமாக வீசும். ஒரு நாளைக்கு பல ஆடைகளை மாற்றி தன்னுடைய செல்வத்துடைய அகங்காரத்தை வெளிப்படுத்திய ஒரு தோழர். இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு அவரிடத்திலே இருந்ததோ ஒரே ஒரு ஆடைதான், ஒரே ஒரு ஆடை. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அபை பார்த்து அழுதார்கள். முஸ்அபே, உன் நிலைமையா இப்படி மாறிவிட்டதென்று. அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொன்னார்கள், அந்த முஸ்அப் எங்களோடு வாழ்ந்தார், உஹதுடைய போரில் கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார். அவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டது. காலை மூடினார்கள் கஃன் துணியால், தலை தெரிந்தது. தலையை மூடினார்கள், கால் தெரிந்தது. மீதி உள்ள உறுப்புகளை இலை தலைகளை வைத்து மறைத்து அடக்கம் செய்தார்கள்.
எங்களோடு ஹம்சா வாழ்ந்தார், நபியின் சாட்சா. அவர் கொல்லப்பட்டார். அதுவும் எப்படி? ஈரல் கடித்து துப்பப்பட்டு அவரும் ஷஹீதானார் அந்த போர்க்களத்தில். இந்த நபித்தோழர்களுக்கு பிறகு இந்த உலகம் விரித்து காட்டப்படுகிறது எங்களுக்கு. நான் பயப்படுகிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் செய்த நல்ல அமல்களுக்குரிய கூலியை எல்லாம் இந்த உலகத்தின் அருட்கொடையாகவே எனக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானோ என்று. நல்லா கவனிங்க அந்த வார்த்தையை. என்ன சொன்னாங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் செய்த நல்ல அமல்களுக்குரிய கூலியை இந்த உலகத்தின் செல்வமாக அருட்கொடையாகவே கொடுத்து விட்டானே என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறி அந்த உணவை புறக்கணித்து எழுந்து சென்றார்கள். ثُمَّ لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ. நாம் தயாரா நம் அருட்கொடைகளை பற்றி விசாரிக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்வதற்கு? என்ன பதில் சொல்ல முடியும்? யா அல்லாஹ், நீ செல்வத்தை கொடுத்தாய், ஒரு பேங்க் அக்கவுண்டில் கோடி கோடியாக வைத்திருந்தேன், யா அல்லாஹ் பாதுகாத்தேன் அதை என்று சொல்ல முடியும் அல்லாஹ்விடத்தில்? யா அல்லாஹ், நீ செல்வத்தை கொடுத்தாய், என்னுடைய வீட்டில் என்னுடைய ஊருக்கு சென்று நீ பார், மாளிகையாக அதை மாற்றி வைத்தேன் யா அல்லாஹ் என்று சொல்ல முடியுமா? இந்த அருட்கொடையா பற்றி அல்லாஹ் விசாரிக்க போகிறான். அந்த அருட்கொடையை எப்படி பயன்படுத்தினாய் அதை சொல், அல்லாஹ் கேட்பான். ஒவ்வொரு காசுக்கும் பதில் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு திருகமுக்கும் தீனாருக்கும் ஒவ்வொரு டாலருக்கும் அல்லாஹ்விற்கு பதில் கொடுக்க வேண்டும். எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். ஆனால் எப்படி வாழ்கிறோம் நாம்? எதுவும் இல்லை நபியிடத்தில். பசியால் வாடிய நபி, அனாதையாக பிறந்த நபி, வாழ்ந்த நபி, உலகத்தில் எல்லா சிரமங்களையும் தன்னுடைய வாழ்வில் அனுபவித்தார்கள். அல்லாஹு அக்பர். காலை எழுந்தால் அவர்களுக்குள்ள பொறுப்புகள் என்ன? சஹாபாக்களோடு, மனைவிமார்களோடு, குழந்தைகளோடு, படை வீரர்களோடு, எதிரி படைகளோடு, உலக அரசர்களோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், அவ்வளவு வேலைகளையும் அவ்வளவு நிமிடங்களையும் கழித்துவிட்டு இரவில் வீட்டிற்கு சென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்க நின்று வணங்குவார்கள். என்ன செய்வார்கள்? கால் வீங்க நின்று வணங்குவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் ஏன் கால் வீங்க வணங்க வேண்டும்? ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தை சொல்லுவார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா. ஆயிஷா, என் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக நான் மாற வேண்டாமா என்று.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இவ்வளவு அருட்கொடைகளையும் வைத்துக் கொண்டு எம்மால் காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு கூட அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்த முடியவில்லை. இன்னல் இன்சான லலூமுன் கஃபார். மனிதன் அநீதம் இழைப்பவன், நன்றி கெட்டவன். وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. அதிகம் வேண்டும் வேண்டும் என்ற ஆசை அவனுடைய உள்ளத்தில் பொதிந்து கிடக்கிறது. அவன் நன்றி கெட்டவன். லக்கனூத் وإنه على ذلك لشهيد. அல்லாஹ் மேலே சொல்கிறான், மேலே உள்ள சூறாக்களில், அதற்கு வேறு யாரும் சாட்சி அல்ல, அவனே சாட்சி, நாமே சாட்சி. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோமா மாறு செய்கிறோமா என்று. அல்லாஹ் அக்பர். காலை ஃபஜ்ருடைய தொழுகையில் ஜமாஅத்தோடு நிற்பதற்கு முடியவில்லை என்றால் நாமே சாட்சி, நாம் நன்றி உள்ளவர்கள் அல்ல அல்லாஹ்விற்கு. லக்கனூத், நன்றி கெட்டவன். இரவுடைய வணக்க வழிபாடுகளை, ஃபர்தான தொழுகைகளை நிறைவேற்ற வாய்ப்பு எமக்கு இல்லை என்றால் லக்கனூத் வ இன்னஹு அலா ذلك லஷஹீத். செல்வத்தை சம்பாதிக்கும் போது அதில் ஏழையுடைய பங்குண்டு என்பதை எடுத்து செலவு செய்ய மனமில்லை என்றால் லக்கனூத், நன்றி கெட்டவர்கள் நாம் எல்லாம். எத்துணை நிகழ்வுகளை சொல்லலாம். கண்ணியத்துக்குரியவர்களை, தும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அல்லாஹ் விசாரித்தே தீருவான். அல்லாஹ்வுடைய விசாரணையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் விசாரிப்பான், எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் விசாரிப்பான். யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரிக்கிறானோ அவன் கண்டிப்பாக வேதனையை அனுபவித்தே தீருவான். ஆனால் நல்லவர்களை மட்டும் அல்லாஹ் விசாரிக்க மாட்டான். அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் எடுத்து காட்டுவான், அவ்வளவுதான். நல்லவர்களுக்கு அல்லாஹ் விசாரணையை வைக்க மாட்டான், அவர்களுடைய அமல்களை எடுத்து காட்டுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை தனியாக அழைப்பான். அல்லாஹ்விற்கும் அந்த அடியானுக்கும் இடையில் ஒரு திரை போடப்படும். அந்த திரைக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை யாரும் பார்க்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பார்த்து கேட்பான், அத்தஅரிஃபு தம்ப கதா வ யௌம கதா, அந்த நாளில் அந்த நேரத்தில் நீ செய்த பாவம் உனக்கு தெரியுமா என்று கேட்பான்.
அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் அரிஃப், தெரியும் யா அல்லாஹ். எப்படி மறுக்க முடியும் அல்லாஹ்விடத்தில்? செய்த பாவத்தை எப்படி மறுக்க முடியும்? தெரியும் யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், அந்த நேரத்தில் அந்த நாளில் நீ செய்த பாவம் உனக்கு தெரியுமா? அவன் சொல்லுவான், தெரியும் யா அல்லாஹ், தெரியும். அல்லாஹ் அடுக்கிக் கொண்டே போவான். அவன் நினைத்துக் கொள்வான், நான் அழிந்து விட்டேன் என்று. அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பித்து விட்டான், நான் அழிந்து விட்டேன் என்று நினைத்துக் கொள்வான். அந்த நேரத்தில் அல்லாஹ் மேலும் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான், இன்னி சதர்துஹா அலைக ஃபித் துன்யா அன அக்ஃபிருஹா லக்கல் யௌம். அடியானே, நீ செய்த பாவத்தை உலகத்தில் நான் மறைத்தேன், இன்றைய தினம் மன்னிக்கிறேன், செல் என்று சொல்லிவிடுவான். இது மறுமையில் நல்லவர்களை அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய முறை. நன்றி இல்லாதவர்களை, பாவிகளை அல்லாஹ் துருவ துருவ விசாரிப்பான். அல்லாவிற்கு பதில் கொடுக்காத வரை அவர்கள் தங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது. சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். எந்த செல்வம் உன்னை மாற்றியது என்று நினைத்தாயோ அந்த செல்வத்தை பற்றி நாளை மறுமையில் நீ விசாரிக்கப்படுவாய். எல்லாம் விசாரிக்கப்படும். அல்லாஹ் கொடுத்த எல்லா அருட்கொடைகளும் விசாரிக்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த சூராவில் சொல்லி முடிக்கிறான். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம் அல்ஹாகுமுத் தகாசுர். அதிகம் அதிகம் என்ற ஆசை அவனை எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதிலிருந்து திருப்பி விட்டது. ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், எதுவரை? கபர்களை அவன் சந்திக்கும் வரைதான். கல்லா சௌஃப தஅலமூன், உறுதியாக ஒருபோதுமல்ல, அவன் விரைவில் அறிந்து கொள்வான். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், மேலும் சொல்கிறேன், அவன் விரைவில் அறிந்து கொள்வான். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அவனிடத்திலே இல்முல் யகீன், உறுதியான அந்த கல்வி இருந்திருந்தால், அல்லது மரணத்தை பற்றிய கல்வி இருந்திருந்தால் அவனுடைய நிலைமை இப்படி இருந்திருக்காது. சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரஉன்னல் ஜஹீம் லதரஉன்னல் ஜஹீம், நரகத்தை அவன் பார்த்தே தீருவான். சும்ம லதரஉன்னஹா ஐனல் யகீன், அதை கண்களால், உறுதியான கண்களோடு பார்வையோடு நேரடியாக அவன் பார்ப்பான், உறுதியாக பார்ப்பான், உறுதியாக பார்ப்பான். சும்ம லதரஉன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். இவ்வளவு ஆழங்களை, இவ்வளவு அர்த்தங்களை, விளக்கங்களை உள்ளடக்கிய சூரா சூரத்து தகாசுர். கண்ணியத்துக்குரியவர்களை, இன்னும் மேலுள்ள சூறாக்கள், அடுத்து வரக்கூடிய சூறாக்கள் இன்னும் அதிகமான எச்சரிக்கைகளை, அதிகமான விளக்கங்களை நமக்கு தரக்கூடியது. இந்த சூரா ஏன் உதாரணமாக எடுத்து சொல்லப்பட்டதென்றால், ஒரு குர்ஆன் உண்மையாக புரியப்பட்டால் எம்முடைய வாழ்வில் இப்போது ஏற்படக்கூடிய உணர்வுகள் ஏற்படும். அது புரியப்படாத காரணத்தால் தான் எம்முடைய வாழ்க்கை இதே நிலைமையில் இருக்கிறது. எப்போது ஒரு மனிதன் தன்னை மாற்ற முடியும் தெரியுமா? குர்ஆனோடு தன்னுடைய வாழ்வை இணைத்தால்தான்.
குர்ஆனுடைய விளக்கங்களை தேடி அதை தன்னுடைய வாழ்வில் கொண்டு வந்தால்தான் இந்த உலக வாழ்வு அவனுக்கு செழிப்பாகும். குர்ஆன் இருக்கக்கூடிய உள்ளம் ஹையான உள்ளம், உயிரோடு இருக்கக்கூடிய உள்ளம். குர்ஆன் இல்லாத உள்ளம் செத்துவிட்ட உள்ளம். அல்லாஹ் குர்ஆனை ரூஹ் என்று அழைக்கிறான். ரூஹம் மின் அம்ரினா, எம்மிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ரூஹ் அது. அந்த ரூஹ் உயிரோடு இணைந்தால் அந்த உயிருக்கு உயிர் கொடுக்கப்படும், கல்பிற்கு உயிர் கொடுக்கப்படும். அந்த ரூஹ் இல்லை என்றால் செத்துவிடும். உள்ளத்திற்கு வெளிச்சத்தை தரக்கூடிய, வாழ்விற்கு ஒளியை தரக்கூடிய, கவலைகளை எம்மிடமிருந்து நீக்கக்கூடிய, பிரச்சனைகளுக்கும் உலகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கும் எல்லா தீர்வையும் வைத்திருக்கக்கூடிய குர்ஆனுடைய நம்முடைய வாழ்வை தொடர்பு படுத்துங்கள். குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். எத்துணை வயதாகியும் குர்ஆனுடைய வார்த்தைகளை ஓதத் தெரியாதவர்கள் கூட எம்மில் உண்டு. அது கேவலம் கண்ணியத்துக்குரியவர்களே, இழிவு கண்ணியத்துக்குரியவர்களே, உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த வாய்ப்பு அவனுடைய கலாமை, அவனுடைய பேச்சை எம்முடைய நாவுகளால் ஓதுவது. அல்லாஹுடைய பேச்சை, ரப்பு பேசிய பேச்சை எம்முடைய நாவுகளால் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை குர்ஆன். அதை ஓத கற்றுக்கொள்ளுங்கள், அதை பிறருக்கு கற்றுக் கொடுங்கள், அதனுடைய விளக்கத்தை படியுங்கள், தேடுங்கள், அதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழியுங்கள். அதுதான் ஒரு முஃமினை இந்த உலகத்திலும் மறுமையிலும் கண்ணியமுள்ள மனிதனாக மாற்றும், வெற்றியடையக்கூடிய மனிதனாக மாற்றும், அல்லாஹோடு அவனை சதா நேரமும் தொடர்பில் வைத்திருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய வருகையை அங்கீகரிப்பானாக. குர்ஆனுடைய எம்முடைய வாழ்வை அல்லாஹ் தொடர்பு படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வெளிச்சத்தை கொண்டு இந்த உலக வாழ்வையும் மறுமையுடைய வாழ்வையும் அல்லாஹ் வெளிச்சமாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.